வணக்கம் ஜோதிட நண்பர்களே. வரும் பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் கிரகங்களுடைய கூட்டணிகள் ஏற்படும். நவ கிரகங்களில் கேதுவை தவிர்த்து மற்ற எட்டு கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று கலந்து கொண்டிருக்கும். அதாவது மாத கிரகங்களும் வருட கிரகங்களும் ஒன்றாக இணையக்கூடிய காலகட்டம். பிப்ரவரி பதினாலுக்கு மேலே கிரகங்கள் ஒரு வரிசையாக இருந்து பிறகு மார்ச் பதினஞ்சுலேருந்து ஏப்ரல் பதினஞ்சு வரைக்கும் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று கலந்து கூட்டு கிரகங்களாக மாறி அதன் பிறகு மே மாதத்தில் திரும்பவும் ஒரு வரிசையாக அமையும். கிட்டத்தட்ட இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினாலில் ஆரம்பித்து மார்ச், ஏப்ரல், மே, கிட்டத்தட்ட ஜூன் முதல் வாரம் வரைக்கும் கூட தாக்கு பிடிக்கும். கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து இருக்கும் பொழுது கூட்டு கிரக அமைப்புகள் ஏற்பட்டு கூட்டு கிரக யோகா அமைப்புகள் அப்படிங்கிறது செயல்படும். கிரகங்கள் வரிசையாக இருக்கும்போது கிரகமாலிகா யோகம் அப்படிங்கிறது செயல்படும். மாத கிரகங்களானது முதல்ல சனியோட இணையுது, ரெண்டாவது ராகுவோட இணையுது, மூன்றாவது குருவோட இணையுது. பொதுவாகவே இந்த கூட்டு கிரக அமைப்புகளும் சரி, இல்லை கிரகமாலிகா யோகா அமைப்புகளும் சரி, செய்யக்கூடியது ஒரே விஷயம்தான். பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டையுமே சேர்த்து தான் கொடுக்கும். பட் எந்தெந்த விஷயங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படும். பட் ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்குமே ஸ்பெசிஃபிக்காக சில விஷயங்களில் மட்டும் ஏற்ற இறக்கங்கள், லாப நஷ்டங்கள், நல்லது கெட்டது அப்படின்னு இந்த இரட்டைத்தன்மை கொண்ட அனைத்து விஷயங்களையும் கலவையாக அது காட்டிக்கொண்டே இருக்கும். அதுவும் இந்த முறை அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகளானது ஆரம்பத்தில் கொஞ்சம் சுணக்க நிலையை ஏற்படுத்தும். கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேட்டஸ் இருக்கும். செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற யோசனைகளையே பல காரியங்கள் கழிஞ்சு போகும். பெரும்பாலும் எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லோ பிக்கப்பாகத்தான் இருக்கும். பட் அதுவே மத்திய பகுதியில் பார்த்தீங்கன்னா அதற்கு அப்படியே ஆப்போசிட்டாக எல்லா விஷயங்களும் நடக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹரிபரியாக நடக்கும். முன்ன பின்ன யோசிக்கிற கூட டைம் இருக்காது. டக்கு டக்குன்னு காரியங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். ஈவன் அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, நின்று நிதானித்து யோசிக்கிறதுக்கெல்லாம் நமக்கு டைமே கிடைக்காது. டக்கு டக்குன்னு விஷயங்கள் காரியங்கள் நகர்ந்து போய்கிட்டே இருக்கும். நிறைய சேஞ்சஸை எதிர்பார்க்கலாம் இந்த டைமில். கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியாத மாதிரி சில காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கும். இந்த கூட்டமைப்பில் கடைசி காலகட்டம் அப்படின்னு வரும்பொழுது ஒரு ரிலாக்ஸ்டான பொசிஷன் நமக்கு கிடைக்கும். அதாவது எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தோம். திடீர்னு இடையில என்ன நடந்ததுன்னு தெரியல, அறக்கப்பறக்க எல்லா விஷயங்களையும் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருந்தால் போதும், அமைதியாக ரெஸ்ட் எடுத்தால் போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு கொண்டுட்டு போகும். நல்லதோ கெட்டதோ, சந்தோஷமோ துக்கமோ, எப்படியோ அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டு நினச்சதை செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நம்ம கொண்டு போய் உட்கார வைக்கும். பொதுவாக கூட்டு கிரக அமைப்புகள் ஏற்படும் பொழுது அங்கே பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் கலந்த விளைவுகள் தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரக கூட்டணிகள் அப்படிங்கிறது பாசிட்டிவ் கிரகங்களும் நெகட்டிவ் கிரகங்களும் இணையக்கூடிய அமைப்புகள் தான். தவிர ஸ்தான பலத்தின் அடிப்படையிலையும் பார்த்தீங்கன்னா சில கிரகங்கள் பாசிட்டிவாகவும் இருக்கும், சில கிரகங்கள் நெகட்டிவாகவும் இருக்கும்.
பட் இங்கே எல்லா கிரகங்களுமே ஒன்று சேரும் பொழுது அப்போ அங்கே ஸ்தான பலமும் அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்த நிலைகளை தான் அது செயல்படவும் செய்யும். ஸோ இயற்கையாகவே இந்த கூட்டு கிரக அமைப்புகள்லாம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா முழுசாக நம்ம நல்ல விஷயங்களும் எதிர்பார்க்க முடியாது, அதுக்காக முழுசாக எல்லாமே கெட்ட விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லிட முடியாது. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் ஏற்படும் பொழுது தான் அங்கே அதிர்ஷ்டமும் வேலை செய்யும், துரதிர்ஷ்டமும் வேலை செய்யும். அது வந்து அதிர்ஷ்டமா இல்லை துரதிர்ஷ்டமா அப்படிங்கிறதான் அவங்கவுங்களுடைய பிறப்பு ஜாதகம் முடிவு செய்யும். பிறப்பு ஜாதகத்தில் அவங்களுடைய கிரக அமைப்புகள் இப்போ எந்த நிலைமையில இருக்குது அப்படிங்கிறத வச்சு அதை டிசைட் பண்ணலாம். பட் இங்கே வந்து நம்ம பொது பலன்கள் பார்க்கறதுனால ஜென்ரலாக இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதை கொஞ்சம் ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். ஒருவேளை இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் சந்தோஷமாக அதை மேற்கொண்டு எடுத்துகிட்டு போகலாம். ஒருவேளை உங்களுக்கு மோசமான விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா நீங்கள் அதை நினச்சி பெருசாக பயப்பட வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டியதில்லை, பெருசாக அதை நினச்சி ரிஸ்க் எடுக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. கொஞ்ச நாள் அது தானாகவே சரியாயிடும். திரும்ப திரும்ப அதே விஷயங்களுக்குள்ளே போய் மாட்டிக்காதீங்க. ஒரு மூணு மாதம் பொறுமையாக இருந்துட்டு அதன் பிறகு உங்களோட ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய வகையிலும் சிறப்பான வகையிலும் அமையும். தவிர பொதுவான வகையில் ஒவ்வொரு ராசி லக்னங்களின் வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான வகையில் இது ஸ்பெசிஃபிக்காக வேலை செய்யும். அது உங்களுடைய ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். தவிர இது ராசிக்கு பொருந்துமா இல்லை லக்னத்துக்கு பொருந்துமா அப்படிங்கிற டவுட்டு வேண்டாம். ஏன்னா இது ராசிக்கும் பொருந்தும் லக்னத்துக்கும் பொருந்தும். மிதுனம். மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு இந்த நான்கு மாத கிரக கூட்டணிகளானது மிகவும் கலவையான நிலைகளிலே வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவங்களுக்கு விஷயங்கள் காரியங்கள் வகையில் ரொம்பவுமே ஒரு ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்க இருக்கவே செய்யும். சடனாக ஒரு பூஸ்டப் மூமெண்ட் கிடைக்கும், சடனாக ஒரு டவுன் சைட் மூமெண்ட் கிடைக்கும். ஸோ அதனால் நிறைய சேஞ்சஸ் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான விஷயங்களை எதிர்பார்க்கவே முடியாது. ஸோ அதனால் மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிதானத்தோடும் யோசித்து செயல்படுறது நல்லது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற விஷயத்தை செயல்படுத்தக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமையுது. ஸோ நல்ல விஷயங்கள் வரும்பொழுது அதை சாமர்த்தியமாக பயன்படுத்திக்கணும். விட்டுட்டோம் அப்படின்னு திரும்ப கிடைக்காது. இந்த மாதிரி சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக வந்து அமையும். பட் யூஸ் பண்ணுறது பண்ணாமல் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய சாமர்த்தியத்தில் தான் இருக்குது. மெயினாக இது மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு ஏன் இது வரவும் போகுமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டங்களில் இடைப்பட்ட பகுதிகளில் உங்களுடைய ராசிநாதனான புதன் அப்படிங்கிறது நீச்சகதியை அடைவாங்க. அதாவது புதனுக்கு வலிமை இழக்கக்கூடிய தன்மை ஏற்படும். பட் வலிமை இழந்தாலுமே கிரக கூட்டணிகள் இருக்கிறதுனால இது நீச்சபங்க யோகா அமைப்போடு இது செயல்படும். அதாவது மற்ற கிரகங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது புதனுக்கு வலுவை ஏற்படுத்தும். அதிலும் குறிப்பாக ராகு சுக்கிரனோடு சேர்ந்து இந்த நீச்சபங்க யோகம் அப்படிங்கிறது செயல்படும். ஸோ அதனால் இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு சொல்கிற மாதிரி சில விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலைகளுக்கு கொண்டுட்டு போகும். பட் இருந்தாலுமே பட் இருந்தாலுமே அது எல்லாமே உங்களை ஒரு மாதிரி பயமுறுத்துகிற மாதிரி பயமுறுத்திட்டு திரும்பவும் உங்களை ஒரு ஸ்டடியான பொசிஷனுக்கு கொண்டுட்டு வந்துடும். ஏன்னா மிதுனத்துக்கு மட்டும்தான் தங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்துல நீச்சகதி அடைந்து பதினோராம் இடத்துல நீச்ச நிவர்த்தியும் பெறுவாங்க. ஸோ அதனால் நார்மலாகவே இவங்களுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் சிக்கல்களை அதிகமாகவே கொடுத்துரும். பிறகு அது பெனிஃபிட்டையும் உருவாக்கிடும். நாரதர் கழகம் நன்மையில் முடியும் அப்படின்னு சொல்கிற மாதிரி முடிவில் எல்லாத்தையுமே சுபமாக்கி விட்டுடும். ஸோ மனம் தளராமல் செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியம். சோர்ந்து போயிடாதீங்க. அதுக்காக ரொம்பவுமே ரிஸ்க் எடுக்கவும் செய்யாதீங்க. ஏன்னா காரியஸ்தானத்தில் தான் நீச்சமாகறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக அங்கே ஏதாவது ஒரு ட்ராபேக்ஸ் இருக்கத்தான் செய்யும். நம்மளையும் மீறி சில விஷயங்கள் அங்கே தவறாக நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால் ரொம்பவுமே பிடிவாதமாக ஸ்திரமாக அதை பிடிச்சிட்டு இருக்க முடியாது. கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுக்கும் ட்ரை பண்ணுங்கள். கூட இருக்கிறவங்களாம் கொஞ்சம் அனுசரித்து போங்க, பொறுமை காத்து இருங்க. குறிப்பாக இது மிதுனம் அப்படின்னு பார்க்கும்பொழுது காரிய ரீதியான விஷயங்கள் தான். உங்களுடைய காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளில் இந்த விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக கடைபிடிச்சிங்கனாலே போதும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அதிகமான கலவையான மாற்றங்களை ஏற்படுத்தவே செய்யும். உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் நல்ல விஷயங்கள் வந்தாலும் கூட ஒரு அபரிவிதத்தன்மை ஏற்படுத்தும். இல்லை கெட்ட விஷயங்கள் வந்தாலுமே ஒரு அபரிவிதத்தன்மை ஏற்படுத்தும். பட் நீச்சகதி நீச்ச பங்க யோகம் அப்படிங்கிற அமைப்பு ரெண்டும் சேர்ந்து மாறி மாறி வர்றதுனால ஒரு நிலைப்புத்தன்மை இருக்காது, சடனாக ஒரு சேஞ்சஸையும் ஏற்படுத்திடும். ஸோ அதனால் இந்த நேரத்தில் உங்களுடைய மனம் சலனப்படாமல் பார்த்துக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ரொம்பவுமே எக்ஸாஜுரேஷனும் ஆயிரம் வேண்டாம், ரொம்பவுமே டம்ப் ஆயிரமும் வேண்டாம். ஸோ தொழில் வேலை உத்தியோக ரீதியாக கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கோங்க. ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் ட்ராவல் ரிலேட்டடான விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு தொலைதூர பிரயாணங்கள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். தேவையில்லாத அலைச்சல்கள், சிரமங்கள், விரயங்கள் போன்ற விஷயங்கள் இதில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே போல் குடும்ப விஷயங்கள் காரியங்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான மந்த நிலை தான் காணப்படும். பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. குடும்ப உறுப்பினர்கள் வகையிலும் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. ஸோ ஒரு ஆளாக இந்த கூட்டுக்கிரக அமைப்பு நான்கு மாத காலங்க அப்படிங்கிறது மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய அமைப்பு சாதகமான நிலைகள் இருந்து செயல்பட்டாலும் கூட உங்களுடைய ராசிநாதன் வலிமை ஏற இறங்க இருக்கிறதுனால மனநிலையில கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கவே செய்யும். ஆகையினால எதையும் பெரிதுபடுத்தாமல் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட்டு வந்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.